கலங்காதே என் நெஞ்சமே, திகையாதே உன் தஞ்சம் நானே. கலங்காதே என் நெஞ்சமே, திகையாதே உன் தஞ்சம் நானே. இருளோ புயலோ உனை என்ன செய்யும், என்னருளிருக்க எவை என்ன செய்யும். உன்னோடு எந்நாளும் நான் இருக்க நீ கலங்காதே என் நெஞ்சமே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனித ஆளுமையின் தளம் ஆன்மா. உடல் மனிதரை இறைவனிடமிருந்து பெரிதும் வேறுபடுத்துகிறது. காரணம், இறைவன் உடலற்றவர். மனித மனமும் இறைவனிடமிருந்து பெரிதும் மாறுபடுகிறது. காரணம், இறைவனின் எண்ணங்கள் வேறு, மனிதரின் எண்ணங்கள் வேறு. ஆண்டவரே, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை என்று வியக்கிறார் திருப்பாடலாசிரியர். எனவே மனிதரை இறைவனுடன் ஒப்பிடச் செய்வது உடலோ மனமோ அல்ல, மாறாக ஆன்மா. காரணம், மாந்தரின் ஆன்மா இறைச்சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆன்மாவை இருள் சூழாமல் காக்க வேண்டியது நமது கடமை. இயேசு தன் ஆன்மாவை எப்போதும் தந்தை இறைவனின் வசம் ஒப்புவித்திருந்தார். எப்போது ஆன்மாவில் பாவக்கறை படுகிறதோ அப்போது ஆன்மா இறைவனிடமிருந்து விலகிச் செல்கிறது. இயேசுவோ தம் வாழ்நாள் முழுவதும் பாவ மாசின்றி வாழ்ந்தார். அவரது வாழ்வின் இறுதி நேரங்களில் அந்த ஆன்மா இருளின் ஆதிக்கத்திற்கு உட்படாதபடி அவர் பெரிதும் போராட வேண்டியிருந்தது. தந்தையின் திருவுளத்திற்கு மாறாக உயிர் வாழ வேண்டும், துன்பகலத்தில் இருந்து தப்பிக்க வேண்டும் எனும் சோதனை அவருக்கு எழுந்தது. அச்சோதனையில் இருந்து தம் ஆன்மாவை காத்துக்கொள்ள இயேசு விரும்பினார். எனவேதான் தம் சீடர்கள் தம்மோடு விழித்திருந்து செபிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவர்கள் உறங்குவதை பார்த்ததும், உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது, எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்று கூறினார். இறுதியாக சிலுவையில் தொங்கிய பொழுது, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினார். அது அவரது சோதனையின் இறுதி கட்டம். இருப்பினும் இறுதி வரையில் தன் ஆன்மாவை காத்து, தந்தையே உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று தன் ஆன்மாவை ஒப்படைத்தார். எமது ஆன்மாவை இறைவனுக்கு ஏற்றதாக வாழ வைப்பது எப்படி என்பதை இயேசுவின் வாழ்விலும் பாடுகளிலும் இருந்து கற்றுக்கொண்டு இவ்வுலகோடும் தீமைகளோடும் போராடி வெற்றி பெற நாமும் முனைவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உனக்காய் நானே ஒளியானேனே, நீயோ இருளை தேடிச் சென்றாய். உனக்காய் நானே ஒளியானேனே, நீயோ இருளை தேடிச் சென்றாய். நானே வழியல்லவா, வாழ்வை தந்தே உனக்கல்லவா. நானே வழியல்லவா, வாழ்வை தந்தேன் உனக்கல்லவா. உயிரே உறவே உனக்காக நான் இருக்க கலங்காதே என் நெஞ்சமே.